என்ன தலைப்புல பேசுறதுங்கிறத தேர்வு பண்ணலாமா? என்ன தலைப்பு?
பள்ளிக்கூடம்.
ரெண்டு பேரும் அழகான இந்த தலைப்புல எப்படி பேச போறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நாங்க ஆவலாக காத்திருக்கிறோம். பள்ளிக்கூடம் அன்று அப்படின்னு யாரு? ருத்ரனா? ஓ, நான் சரியா சொல்லியிருக்கிறேன். ருத்ரன் பள்ளிக்கூடம் அன்று அப்படின்னு பேசுறாரு. இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள்னு சாதிகாஸ்ரீ பேச இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் இருவருக்கும். அன்றைய பள்ளிக்கூடம்னு ருத்ரன் பேசுறார், ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களோடு.
வணக்கம், என் பெயர் ருத்ரன். இந்தியாவின் தென்கோடியில் உள்ள ஒரு சிறு கிராம பள்ளிக்கூடத்தின் ஆசிரியர் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விமானங்களை பற்றிய பாடம் எடுத்துக்கொண்டிருந்தார். பாடம் எடுத்து முடித்த பிறகு, மாணவர்களே, இன்றைய பாடம் புரிந்ததா என்று கேட்டார். சட்டென ஒரு மாணவன், ஐயா ஒண்ணுமே புரியலங்க ஐயா என்று கூறினார். அந்த மாணவனுடைய ஆர்வத்தை கண்டு அவனை தினமும் கடற்கரைக்கு அழைத்துச் சென்று பறவைகளை பார்வையிடுமாறு செய்தார். அந்த மாணவனின் ஆர்வம் மேலும் அதிகரிக்க அவனை தன்னுடனேயே வைத்துக்கொண்டு நல்ல ஒழுக்கங்களையும் நற்பண்புகளையும் அறிவுசார் நல்லிணக்கத்துடன் கூடிய விஞ்ஞானத்தை அந்த பள்ளிக்கூடமும் அந்த ஆசிரியரும் கற்பித்ததால் தான் நான் இன்று இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தில் வந்திருக்கிறேன் என்று அந்த மாணவனே பல இடங்களில் கூறியுள்ளார். அந்த ஆசிரியர் தான் திரு சிவசுப்பிரமணியர் ஐயா அவர்கள். அந்த பள்ளிக்கூடம் நமக்கு தந்த பொக்கிஷம் தான் இந்த 21ஆம் நூற்றாண்டின் தலை சிறந்த மனிதர்களின் ஒருவரான திரு APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இன்றைக்கும் நம் ஒவ்வொருவர் மனதிலும் தாத்தாவாகவோ தந்தையாகவோ சகோதரனாகவோ ஆசிரியராகவோ நம் ஒவ்வொருவர் மனதிலும் அவர் குடியிருக்கிறார் என்றால் அவரின் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்காக மட்டுமல்ல, அவர் மிகச்சிறந்த மனிதனாக வாழ்ந்து மனிதத்தை மேம்படுத்தியதற்காக. அடுத்து ஒரு நேர்காணலில் தொகுப்பாளர் கேட்கிறார், ஐயா உங்களால் மட்டும் எப்படி இவ்வளவு நிறுவனங்களையும் சுலபமாக நிர்வகிக்க முடியுது என்று. அப்போது அவர் கூறுகிறார், நான் சிறுவயதில் மும்பையில் என் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது என் ஆசிரியர் கிளென் ஹாவல் எனக்கு ஆங்கிலம் மற்றும் புவியியல் பாடம் எடுப்பார். புவியியல் பாடம் எடுக்கும்போது வெவ்வேறு நிலப்பரப்பில் உள்ள மக்களின் வாழ்வியலை பற்றியும் அதை சார்ந்தவர்களின் சிந்தனைகளை பற்றியும் மிக அருமையாக எடுப்பார். ஒரு தலைவரானவர் எப்படி பல்வேறு சிந்தனைகளை உடையவர்களை ஒருங்கிணைத்து எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்பதை நான் அங்கிருந்து கற்றுக்கொண்டேன். அந்த மா மனிதர் தான் மனிதருள் மாணிக்கமான திரு ரத்தன் டாட்டா அவர்கள். வள்ளுவன் சொன்னான், கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இந்த குறளுக்கேற்றாற்போல் இவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் இவர்கள் நம்மை விட்டு பிரிந்த பொழுது யாரும் ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானி இறந்து விட்டார் என்றோ மாபெரும் தொழிலதிபர் மறைந்து விட்டார் என்றோ யாரும் கூறவில்லை. இந்த பாரத தாய் தன் அருமையான மகனை இழந்தது என்று கூறினார்கள்.
நண்பர்களே, நாம் அனைவரும் மனிதராக பிறந்துவிட்டோம். எப்பொழுது நாம் மனிதத்தை மேம்படுத்துகிறோமோ அப்பொழுதுதான் நாம் மனிதராக வாழ்ந்தோம் என்றர்த்தம். அன்றைய பள்ளிக்கூடங்களில் வெறும் விஞ்ஞானத்தையும் அறிவியலையும் மட்டும் போதிக்காமல், நீயா நானா என்ற விதையை விதைக்காமல் நீயும் நானும் விதையை விதைத்து மிகச்சிறந்த மனிதத்தை மேம்படுத்தும் மனிதர்களை உருவாக்கியது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாதிகா ஸ்ரீ. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பள்ளிக்கூடம் இன்று. இந்த உலகத்துல தாய் என்பதை விட உயர்ந்த ஒன்று இல்லை. அப்படி ஒன்று இருந்தாலும் அது நிச்சயம் நம்முடைய வகுப்பறையாகத்தான் இருக்கும். ஏனெனில் 10 மாதம் வயிற்றுல சுமந்த அம்மாவுக்கே அவ்வளவு பாசம்னா 12 ஆண்டுகள் நம்மை சுமத்து வளர்த்து நிற்கும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு நம்ம மேல எவ்வளவு அன்பு இருக்கும். பிள்ளைகளே, அறிவை அறிமுகம் செய்யும் கோவில், நட்பை விதைக்கும் இடம், அன்பை, பண்பை, ஒழுக்கத்தை, கட்டுப்பாட்டை, ஏன் இந்த உலகத்தையே உணரச் செய்யும் உன்னத இடம் பள்ளிக்கூடம். இன்றைய பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கின்றன? நீங்கள் சொல்லலாம், இன்றைய பள்ளிக்கூடங்கள் உயர்ந்த கட்டிடங்களோடு வளர்ந்து நிற்கும் ஒரு வணிக கூடத்தை போல் மாறிவிட்டது என்று. ஒரு இராணுவம் எப்படி கட்டுப்பாட்டோடு இருக்குமோ அதே நேர கட்டுப்பாட்டோடும் ஒழுக்க கட்டுப்பாட்டோடும் இன்றைய பள்ளிக்கூடங்கள் இயங்கி வருகின்றன. நிலாவை காட்டி சோறுட்டின காலம் போய் இன்றைக்கு நிலாவுக்கு எப்படி போகலாம், நிலா எப்படி இயங்குகிறது, நிலாவுக்கு செல்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன, ஏன் சந்திராயன் திட்டத்தில் கூட இன்றைய பள்ளி மாணவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் பள்ளிகள் மட்டும் உயர்ந்து நிற்காமல் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களும் உயர்ந்து நிற்கிறார்கள். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதாவது பிச்சை எடுத்தாவது கல்வியை தேடி கற்க வேண்டும். ஏனெனில் கல்வி நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். ஆனால் கல்வி மட்டுமே ஆயுதம் இல்லை. கலைகளும் திறமைகளும் விளையாட்டுகளும் கூட நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்பதை மையப்படுத்திதான் ஒவ்வொரு மாணவர்களின் திறமைகளையும் தனித்தனியாக அலசி ஆராய்கிறது இன்றைய பள்ளிக்கூடங்கள். கலைகளில் சிறந்த பிள்ளைகளையும் விளையாட்டுகளில் சிறந்த பிள்ளைகளையும் இந்த உலகத்தின் சாதனையாளர்களாக மாற்றுகிறது இன்றைய பள்ளிக்கூடங்கள். இது மிகப்பெரிய சாதனை அல்லவா? இன்றைய சூழலில் ஒரு கிராமத்துக்கு 10 பள்ளிக்கூடங்கள், திரும்பும் திசையெல்லாம் பள்ளிக்கூடங்கள். அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ வீதிகள் தோறும் பள்ளிகள் பெருகிவிட்டன. இன்றைய சூழலில் படித்தல் என்பது மிகவும் எளிமையான ஒன்றாக மாறியதை நம்மால் உணர முடிகிறது. மாணவர்கள் அரசு பணியாளர்களாக மாறப்போகிறார்களா, மருத்துவராக மாறப்போகிறார்களா, பொறியாளர்களாக மாறப்போகிறார்களா, அல்லது தங்களுடைய திறமைகளை வெவ்வேறு துறையில் அடையாளம் காட்டிக்கொள்ளப் போகிறார்களா என்பதை அவர்கள் 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் தேர்வு செய்வதில்லை. அவர்கள் தேர்வு செய்துவிட்டு தான் பள்ளியில் சேர்கிறார்கள். நாங்கள் எதை படிக்கிறோம் என்பதை தெரியாமல் நாங்கள் பயணிப்பதில்லை. எதை படிக்க வேண்டும் என்பதை தேர்வு செய்துவிட்டு தான் எங்கள் பெற்றோர்கள் எங்களை பள்ளியில் சேர்க்கிறார்கள். யார் சொன்னார்கள் இன்றைய பள்ளிக்கூடங்கள் அழுத்தமாக இருக்கிறது என்று? அழகாக இருக்கிறது. அழகான சீருடைகள், நவீன வகுப்புகள், எங்களை கொண்டாடி தீர்க்கும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எங்களுக்கு பிடித்த கலைகளை வாழ்க்கையாக்கிக் கொள்கிற சூழலை இன்றைய பள்ளிக்கூடங்கள் கொடுக்கின்றன.
விளையாட்டை வெறும் பொழுதுபோக்குக்காக விளையாடுவதில்லை, சிறு வயதிலேயே விளையாட்டு வீரர்களாக மாற்றுகிறது எங்கள் பள்ளிக்கூடங்கள். நமக்கு பள்ளிக்கூடத்தில் கிடைக்கிற நண்பர்களை நம் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. இந்த உலகத்துல தாயுடைய கருவறையை விட புனிதமான ஒன்று இல்லை. அப்படி ஒன்று இருந்தாலும் அது நிச்சயம் நம்முடைய வகுப்பறையாகத்தான் இருக்கும். அந்த வகுப்பறையில் தான் பல மகான்கள் உருவாகிறார்கள். அறிவிலும் பண்பிலும் மேன்மையிலும் இன்றைய பள்ளிக்கூடங்கள் உயர்ந்து நிற்கிறது என்று சொல்லி என் உரையை என் பள்ளிக்கூடத்திற்கும் என் ஆசிரியர்களுக்கும் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா இரண்டு குழந்தைகளும் பேசியிருக்கிறாங்க. பள்ளிக்கூடம் அப்படிங்கிற தலைப்புல நிறைய நல்ல செய்திகளை இந்த மன்றத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு பேருக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுக்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மகாகவி பாரதியினுடைய எள்ளு பேரன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி கிட்ட முதல்ல கேட்டலாம். இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசுனாங்க?
ருத்ரன், நீங்கள் வந்து ரெண்டு அழகான உதாரணங்களோடு தொடங்கினீங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் தலைப்பிலிருந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டீங்களோ என்று எனக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இருந்தாலும் நீங்கள் கோவையாக அழகாக சொன்ன விதம் எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த உச்சரிப்பும் ரொம்ப அழகாக இருந்தது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சாதிகா ஸ்ரீகண்ணா, ரொம்ப நல்லா இருந்தது உன்னுடைய பேச்சும் உன்னுடைய தயாரிப்பும் ரொம்ப பிடித்திருந்தது. கருத்துக்கள் ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது தாயின் கருவறை தான் இருப்பதிலேயே புனிதமானது, அதனினும் புனிதமானது படிக்கின்ற வகுப்பறை அப்படின்னு நீ சொன்னது ரொம்ப சிறப்பு. பாரதியார் வந்து ஒரு பள்ளிக்கூடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரே வரியில ஒரு இலக்கணம் நமக்காக சொல்லிட்டு போயிருக்கார். பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்குவோம் என்பது அந்த வரி. இது வந்து ஒரு மதத்தோடு தொடர்பு படுத்தி கோவிலை அவர் அந்த இடத்துல பயன்படுத்தலை. மதம் என்பதையும் தாண்டி ஒரு புனிதத்துவம் எல்லா பள்ளி தலங்களுக்கும் எல்லா பள்ளி நிலையங்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் சொல்லுகின்ற கருத்து. உங்களை வந்து சிறந்த ஒரு சிந்தனையாளர்களாக, திறமை மிக்கவர்களாக வார்த்தெடுக்கின்ற ஒரு இடம். எனக்கு இன்னொன்று கருத்து என்ன தோன்றியது என்றால், இன்றைய காலகட்டத்தில் வந்து மாணவர்கள் வந்து ஆசிரியர்கள் பார்த்து உரையாடும் போது ஆசிரியர்கள் நிற்கிறாங்க, மாணவர்கள் அமர்ந்திருக்காங்க. பழைய காலத்தில் குருகுல கல்வி என்று ஒன்று இருந்தது. ஒரு மரத்துக்கு கீழே ஒரு இயற்கையான சூழல்ல அது நடக்கும். இன்றைக்கு அது கிட்டத்தட்ட இல்லை என்றே சொல்லலாம். இருவரும் தொட்டு காட்டி இருக்கலாம் அந்த ஒரு பாயிண்ட். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் அந்த ஒரு சூழல், ஏன்னா நீங்கள் வகுப்பறையில் வந்து படிக்கும்போது அந்த சூழல் ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு இடத்துல நீங்கள் படிக்கிறீங்க, ரொம்ப இரைச்சலான ஒரு இடத்துல உங்களால் மனசு குவிச்சு படிக்க முடியாது. ஆனால் அமைதியான ஒரு சூழலில், அதனால தான் நம்ம முன்னோர்கள் காடுகளை தேர்ந்தெடுத்தாங்க.
படிப்பதற்கு. ஒவ்வொரு ஆசிரியரும் ஒரு மாணவனை நேரடியாக அறிந்து கொள்வார். இன்றைக்கு ஒரு செல்பேசியோ அல்லது ஒரு கணினியோ போதுமானது. அதுவே ஒரு பள்ளிக்கூடமாக ஆகிவிட்டது இந்த காலகட்டத்தில். ஒரு பெரிய கட்டுமானம் கூட தேவையில்லை. இன்னொன்று நீ தொட்டு காட்டினாய், இந்த மாதிரி நிறைய இந்த வணிக நிறுவனங்களாக மாறிவிட்டனவோ என்ற ஒரு அச்சத்தை நீ ஏற்படுத்தினாய். நியாயமான ஒன்று. ரொம்ப ரசிக்கக்கூடிய பேச்சாக இருந்தது. எப்போதுமே எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் சொல்வது, எங்களுக்கு நிறைய நீங்கள் வேலை வைக்கிறீங்க, அவ்வளவு சுலபமாக எங்களால் மதிப்பெண் போட முடியல. இறுதியாக ஒரே ஒரு வார்த்தை எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்வது என்னென்னா, அந்த சொல்வளமோ உடல் மொழியோ எல்லாம் முக்கியம் என்றாலும் அதை காட்டிலும் முக்கியம் எது உங்களை வெற்றி பெற வைக்கும், இது என்னுடைய கருத்து, உங்களுடைய கருத்து வளம் தான். அந்த கருத்து வளத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் தனித்துவத்தோட இந்த காலத்தோடு பொருந்தி நிற்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகிறதுன்னு நான் நினைக்கிறேன். போக போக அது இன்னும் கடுமையாகும். நீங்களும் உங்களை நிச்சயமாக தயார் செய்து கொண்டால் வெற்றிக்கனி உங்கள் வசமாகும். நன்றி.
எங்கள் சொல்லின் செல்வர் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
உங்கள் பேச்சு என்று டாட்டாவை பற்றியும் கலாமை பற்றியும் இருந்ததே தவிர பள்ளிக்கூடமாக இல்லை என்பதை வெளிப்படையாக உடைத்துச் சொல்கிறேன். அதே பாப்பா தன்னுடைய 3 நிமிடத்தில் 30 முறை பள்ளிக்கூடத்தை மையமாக வைத்துத்தான் பேசினாள் என்பதையும் இவர்கள் கைத்தட்டல்களோடு சொல்லிக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். பள்ளிக்கூடம் என்கின்ற தலைப்பில் இன்னும் நீங்கள் மெருகேறி இருக்க வேண்டுமோ என்பதை ஒரு நீதியாக நான் மதிப்பீட்டாளராக சொல்கின்றேன். இன்றைய உன்னுடைய பேச்சு பிரமாதமாக இருந்தது, எக்ஸ்ட்ராடினரி. நல்ல விஷயங்களை அந்த முகத்தில் ஒரு அசைவில் கூட உன்னுடைய அச்சம் தெரியணும்னு அவசியமே இல்லை. நீ நல்ல கிளாரிட்டியாக வந்திருக்க, வெளிப்பாடை சரியாக சொல்ல போகிற, எல்லாம் இருக்கும்போது ஓரத்து அச்சம் உன்னுடைய நல்ல விஷயங்களை சிதறுபடுத்திவிடும். அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிம்பாங்க. நீ உறுதிப்பாட்டோடு பேசலாம், தப்பே கிடையாது. ஏன் தமிழில் சொல்கிறதுக்கு ஆங்கில வார்த்தை சொல்கிறேன்னா, அது கூட ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை தமிழ் சொல் நீங்கள் கேட்டுக்கணும். ஒரு உறுதித்தன்மையோடு தான் நீ மேடைக்கு வரணும். இன்றைய பேச்சு அற்புதமான பேச்சு. இதை போல இன்னும் உருவாக்கிக்கொள், நீ மேலும் மேலும் வருவாய் என்பதிலே மாறுபட்ட கருத்து அல்ல.
பள்ளிக்கூடம் அப்படிங்கிற இந்த தலைப்புல ருத்ரன் தேர்வாக போகிறாரா, சாதிகாஸ்ரீ தேர்வாக போகிறாரா, யார் மீது பச்சை விளக்கு அந்த வெளிச்சம் ஒளிரப்போகிறது அப்படிங்கிறத பார்ப்பதற்கான நேரம் இது. பார்க்கலாம். இந்த சுற்றுல சாதிகாஸ்ரீ பச்சை வெளிச்சத்தை தன்வசப்படுத்தி இருக்கிறார். ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களால் சாதிகாஸ்ரீக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போம். ருத்ரன், நீங்க வளர்த்துக்க வேண்டிய விஷயங்களையும் நடுவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இதை உள்வாங்கி அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேச எங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை ருத்ரனுக்கு கொடுக்கலாம். சாதிகாஸ்ரீக்காகவும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுங்க. உங்க ரெண்டு பேருக்கும் மனப்பூர்வமான பாராட்டுக்கள்.